Aram channel நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம tiruvallurல புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்க Marvel movie max cinema theatre பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளிலிருந்து கடந்த நாற்பத்தைந்து வருடங்களாக இருந்த thulasi theatreஐயும் இப்போ ரீசெண்டாக ஓப்பன் பண்ண ரோஜா தியேட்டர்களை ரெனோவேஷன் பண்ணி தான் இந்த Marvel movie Maxஆக மாற்றிருக்காங்க. இந்த Marvel movie max எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வெளியே ஃப்ரண்ட் எலிவேஷன் செம்மையாக இருக்குது. நைட் டைமில் இன்னும் சூப்பராக இருக்கும். மிகப்பெரிய பார்க்கிங் வசதி. பைக்குக்கு பத்து ரூபா, காருக்கு முப்பது ரூபா வாங்குறாங்க. வெளியவே ஒரு ஃபுட் கோர்ட் இருக்குது, பட் இன்னும் ஓப்பன் பண்ணலை. இங்கே ஒரு செல்ஃபி பாயிண்ட் வச்சுருக்காங்க. இன்டீரியர் டிசைன் ரொம்பவே நல்லா பண்ணியிருக்காங்க. லைட்டிங் ஸ்க்ரீன்ஸ் எல்லாமே செம்மையாக இருக்குது. இது multiplex தியேட்டர். மொத்தம் மூணு ஸ்க்ரீன்கள். இது ஸ்க்ரீன் ஒன், இது ஸ்க்ரீன் டூ, ஸ்க்ரீன் த்ரீ. ஃபுட் கோர்ட்டில் வெரைட்டி ஆஃப் டிஷ்ஷஸ், ப்ரைஸஸ் எல்லாமே ரொம்ப ரீசனபிளாக இருக்குது. நம்ம ஸ்க்ரீன் ஒனில் டிக்கெட் புக் பண்ணியிருக்கோம். Ticket rate one ninety rupees plus tax வருது. தியேட்டருக்குள்ளே நுழைஞ்சதும் இன்டீரியர் டிசைன் சிட்டி தியேட்டர் எஃபெக்டில் இருக்குது. ஃப்ரண்ட் ரோவில் படுத்துகிட்டே பார்க்குற மாதிரி சோஃபாஸ் போட்டிருக்காங்க.
இது எவ்வளோ டிக்கெட்டு? அதே டிக்கெட் தானா?
Dolby Atmos four K projections வேற லெவலில் இருக்கு. மாஸ் சீன் வரும்போதெல்லாம் சைடில் லைட் எஃபெக்ட்ஸ் வேற லெவலில் இருக்கு. இன்டர்வெல்ல ஃபுட் கோர்ட் போனால் செம்ம ரஷ். மேபி அவுட்டரில் இருக்க ஃபுட் கோர்ட் ஓப்பன் பண்ணால் க்ரௌட் குறையும்னு நினைக்கிறேன். ஸ்நாக்ஸ் வாங்கி அடிச்சு பிடிச்சி உள்ளே போகிறதுக்குள்ளே படம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. பவர் பேக்கப் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஏசி ஒன்று கூட கொஞ்சம் கூட்டி வச்சிருக்கலாம். மொத்தத்தில் நம்ம துளசி தேட்டர்லேயே சாரி சாரி Marvel movie மேக்ஸ்லேயே சிரி தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துட்டீங்க. வாழ்த்துக்கள் Marvel movie max.